வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து அவதூத கீதா, அதோட இரண்டாம் அத்தியாயம்.
ஆமா.
இந்த அத்தியாயம் எதை பத்தி பேசுதுன்னா, குருவோட உண்மையான இயல்பு, அப்புறம் பிரம்மம்னு சொல்றோமே அந்த பரம்பொருள், அதோட தன்மை, ஞானம் அடைஞ்ச ஒரு யோகியோட நிலை எப்படி இருக்கும், இதெல்லாம் பத்தி தான்.
ம். ம்.
இதுல சில விஷயங்கள் நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த அத்தியாயத்துல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை பிரிச்சு பார்த்து அதோட சாரத்தை உங்களுக்கு எளிமையா கொண்டு வரணும். சில ஆச்சரியமான விஷயங்களும் இருக்கு, பார்க்கலாம்.
நிச்சயமா. தோற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய பார்க்கச் சொல்லி தூண்டுது இது. குரு, பிரம்மம், அப்புறம் அந்த விடுதலை அடைஞ்ச நிலை, இதெல்லாம் பத்தி ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும் நம்பலாம்.
சரி, அப்ப மொத விஷயத்துக்கே வருவோம், குருவ பத்தி. இங்க மொத கருத்தே வந்து, நம்ம பொதுவா குருன்னா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு பிம்பம் வச்சிருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அத இது உடைக்குது. அதாவது குரு வயசுல சின்னவரா இருக்கலாம், இல்லனா உலக விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடோட இருக்கிற மாதிரி தெரியலாம்.
ம்.
ஏன் படிக்காதவரா கூட இருக்கலாம், இல்ல ஒரு வேலையாளா, குடும்பஸ்தரா, இப்படி எப்படி வேணா இருக்கலாம். இதையெல்லாம் வச்சு அவரை எடை போடாதீங்கன்னு சொல்லுது. இது இது எப்படி இருக்கு?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்வை. ஏன்னா நம்ம சமூகம் வந்து வெளித்தோற்றத்துக்கும் அந்தஸ்துக்கும் தான் மதிப்பு கொடுக்குது பெரும்பாலும்.
ஆமா.
ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் முக்கியம் இல்ல, அவர் என்ன ஞானத்தை கொடுக்கறார் அதுதான் முக்கியம். குருங்கிற சொல்லுக்கே என்ன அர்த்தம்? இருளை நீக்குபவர் தானே.
சரிதான்.
அதுக்கு ஒரு உதாரணம் கூட அழகா சொல்லிருக்காங்க. குப்பையில கிடந்தாலும் ஒரு வைரம் அதோட மதிப்பை இழக்குமா?
இல்ல இல்ல.
அது மாதிரி தான் ஞானமும். அது யாரு மூலமா வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில கிடைச்சாலும் அதோட மதிப்பு குறையாது.
ரொம்ப நல்ல ஓமை. இதுக்கேத்த மாதிரி இன்னொன்னு சொல்லுது. குருவோட பேச்ச வந்து அவர் எவ்வளவு அழகா பேசுறாரு, கவிதை மாதிரி சொல்றாரான்னு பார்க்காதீங்க.
ஆமா, இலக்கிய நயத்தை வச்சு மதிப்பிடாதீங்கன்னு.
புத்திசாலிகள் அதுல இருக்கிற கருத்தை, அந்த சாரத்தை மட்டும்தான் எடுத்துப்பாங்கன்னு சொல்லுது. அந்த படகு உதாரணம் கூட அருமை.
ம்.
படகு பார்க்க சுமாரா இருந்தாலும் அது நம்மள அக்கறைக்கு கொண்டு போனா போதும் இல்லையா?
சரிதான். ஞானம்ங்கிறது உள்ளடக்கத்துல தான் இருக்கு, வடிவத்துல இல்ல. இது ரொம்ப அடிப்படையான உண்மை. நாம பல சமயம் வடிவத்தை பார்த்து மயங்கிடுறோம்.
உண்மைதான். சரி, அப்ப அடுத்ததா பிரம்மம் பத்தி பேசுது. இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மை.
ஆமா, பரம்பொருள்.
அது அசையாம இருக்குதான். ஆனா அசைற அசையாத எல்லாத்தையும் அதுக்குள்ள வச்சிருக்குதான். அதுவும் எந்த முயற்சியும் இல்லாம.
ம்.
ஓ.
சூரியன் இருக்கிறதாலேயே பல விஷயங்கள் நடக்குது இல்லையா?
ம்.
அது மாதிரி பிரம்மத்தோட இருப்புனாலேயே எல்லாம் இயங்குது.
ஆ.
அப்படி பார்க்கும்போது அந்த இரண்டற்ற பிரம்மம், நானு நாம நினைக்கிறோமே இந்த ஜீவாத்மா, இதுல இருந்து எப்படி வேறையா இருக்க முடியும்?
ம். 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 ம்.
இது ரெண்டும் ஒண்ணுதான் சொல்ல வருது.
ஓ, அப்ப ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதாங்கிற கருத்து இது.
ஆமா, அதனாலதான் அடுத்ததா நான் அந்த பரம ஆனந்தமா இருக்கிறதால சாரம், சாரமில்லாதது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், பிறப்பு, இறப்பு, சந்தேகம், குழப்பம் எதுவுமே எனக்கு இல்லைன்னு சொல்றது.
ம். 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 இது வந்து அந்த பிரம்ம நிலையோட அனுபவத்தை சொல்ற மாதிரி இருக்கு.
சரிதான். அந்த நிலையில இருந்து பார்க்கும்போது இந்த உலக வேறுபாடுகள் எல்லாம் அர்த்தமில்லாம போயிடுது.
பிரம்மம் வந்து புலன்கள், மனம், புத்தி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்லுது. ரொம்ப நுட்பமானது. அதனால அதுக்கு பெயர் கூட வைக்க முடியாதாம்.
ஆமா, ஆனாலும் அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட தலைவர், ஒளி மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படி ஒரு முழுமையான நிலையில நான், நீ, இந்த உலகம்ங்கிற வேறுபாடு எப்படி இருக்க முடியும்?
இருக்க முடியாது. அது தோற்றம்தான், உண்மை இல்ல.
பிரம்மம் ஆகாயம் மாதிரி இருக்குன்னு ஒரு ஓமை சொன்னாங்க. ஆனா அடுத்த வரியே ஆகாயமே பிரம்மத்தால தான் வியாபிக்கப்பட்டிருக்கு, ஆனா பிரம்மத்தை எதுவுமே வியாபிக்கலைன்னு சொல்றது.
ம் இது அதோட எல்லையற்ற தன்மைய காட்டுது.
அது உள்ளேயும் இருக்கு, வெளியேயும் இருக்கு, ஆனா எந்த பிரிவும் இல்லாம தொடர்ச்சியா இருக்கு.
ஆமா, அதுதான் அதோட முழுமை. அது எல்லாத்துலயும் இருக்கு, ஆனா எதனாலையும் கட்டுப்படல.
சரி, இப்போ பிரம்மத்தை பத்தி பார்த்தோம். அடுத்ததா ஞானம் அடைந்த யோகியோட நிலை பத்தி நிறைய சொல்லுது. அவங்க வந்து பாகங்கள் இல்லாதவங்க. அதனால தேவர்களால கூட வணங்கப்படுறாங்களாம்.
ஆமா,
பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மாதிரி தெய்வங்களுக்குள்ள கூட அவங்க எந்த வித்தியாசமும் பார்க்க மாட்டாங்களாம். தேவர்களை விட ஞானி எப்படிங்க உயர்ந்தவரா இருக்க முடியும்?
இதுக்கு காரணம் இருக்கு. தேவர்கள் வந்து அவங்க செஞ்ச புண்ணியத்தோட பலனா தேவர் லோகத்துல இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த புண்ணியம் தீர்ந்தா மறுபடியும் பிறக்கணும்.
ஆமா.
ஆனா ஞானி அப்படி இல்ல. அவர் பிரம்மத்தை உணர்ந்தவர், அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தையே தாண்டினவர். அவர் அடைஞ்ச நிலை நிரந்தரமானது, பூரணமானது. அதனாலதான் அவர் தேவர்களை விட உயர்ந்தவர்.
ஓ, அப்படியா? சரி, அப்படிப்பட்ட ஞானியோட மனநிலை எப்படி இருக்கும்? அறியாமை அவங்க மனசுல சந்தேகத்தையே உருவாக்காதுன்னு சொல்லுது.
ஆமா, மனசுல வர்ற எண்ணங்கள் எல்லாம் தண்ணியில வர்ற குமிழி மாதிரி தான். வருது போகுது, அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த உலகம், இதில் இருக்கிற எல்லா தத்துவங்களும் பிரம்மத்தால தான் வியாபிக்கப்பட்டிருக்குங்கிறத அவங்க உணர்றாங்க.
தண்ணி சூடா இருந்தாலும் குளிரா இருந்தாலும் அது தண்ணி தான். அது மாதிரி பொருளும் ஆன்மாவும் ஒண்ணுதான் அப்படின்னு அவங்களுக்கு தோணுது.
சரிதான், அந்த இரண்டற்ற தன்மையை அவங்க உணர்றாங்க.
இந்த நிலையை அடையறதுக்கு என்ன வழி? யோக பயிற்சிகள் பத்தி சொல்லுது இல்லையா?
ஆமா, ஸ்லோகம் பதினஞ்சுல வருது. பிரம்மம் ரொம்ப நுட்பமானது, கண்ணுக்கு தெரியாதது, குணங்கள் இல்லாதது. அதனால அத நேரடியா மனசுல நிறுத்துறது கஷ்டம்.
சரி.
அதனால அதுக்கு உதவியா யோகிகள் சில வழிமுறைகளை சொல்லிருக்காங்க. யமம் நியமம்னு சொல்ற ஒழுக்க நெறிகள்.
ஆசனம், பிராணாயாமம்.
ஆமா, பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், கடைசியா சமாதி. இப்படி படிப்படியா மனச ஒருமுகப்படுத்தி பக்குவப்படுத்தி அந்த பிரம்மத்துல ஒன்ற வைக்கிறது.
இதோட நோக்கம் என்ன? வெறும் பயிற்சிகள் தானா?
இல்ல இல்ல, வெறும் பயிற்சி இல்ல. இந்த பயிற்சிகள் மூலமா மனசு வந்து எந்த பொருளையும் பற்றிக்காம இருக்க பழகிக்குது.
ஓ, பற்றற்ற நிலை.
ஆமா, அப்படி பற்றுதல் இல்லாதப்போ மனசு நல்லது கெட்டதுங்கிற அந்த இரட்டைகளை கடந்துரும். கடந்து எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கிற பிரம்மத்துல லயிச்சிடும். இதுதான் இலக்கு.
அப்போ குருவோட அருள், அப்புறம் தன்னோட புத்தியோட தெளிவு, இதனால இந்த உண்மையை உணர்ந்தவங்க, அவங்க படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம்.
ஆமா, அவங்க இந்த மாயை, இந்த சம்சாரம்ங்கிற கொந்தளிக்கிற கடல்ல இருந்து விடுபடுறாங்க.
அப்படிப்பட்டவங்களோட குணம் எப்படி இருக்கும்? பற்று வெறுப்பு இல்லாம
எல்லா உயிர்கள் மேலயும் அன்பு, கருணை, அமைதியா உறுதியான மனசோட இருப்பாங்க. சரி, அப்படிப்பட்ட ஞானி இறந்ததுக்கு அப்புறம் என்னாகிறார்? அந்த குடம் உடையிற உவமை ரொம்ப அருமையா இருக்கு.
ஆமா, குடம் உடைந்தா உள்ள இருந்த ஆகாயம் பெரிய ஆகாயத்தோட கலந்துடுது இல்லையா?
ம்.
அதே மாதிரி யோகி உடல் விடும்போது தன்னோட உண்மையான இயல்பான பரமாத்மாவோட கலந்துடுறார். அவர் எங்க இறந்தாலும் சரி, மறுபடியும் பிறக்கறதில்ல.
பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுதலை.
சரிதான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. சுலோகம் முப்பதுல வருது.
சொல்லுங்க.
தன்னோட உண்மையான பிறப்பில்லாத அந்த சுயரூபத்தை உணர்ந்த ஞானி இருக்காரே, அவர் வெளிப்பார்வைக்கு எப்படி நடந்துகிட்டாலும் எந்த தீமையாலையும் பாதிக்கப்பட மாட்டாராம்.
ம். எப்படி?
ஏன்னா அறியாமை நீங்கின பிறகு அவரால சுயநலத்தோட ஒரு செயலை செய்யவே முடியாது.
ஓ.
அறியாமை தான் பந்தத்துக்கு காரணம். அது போன பிறகு செயலுக்கான அகங்கார உந்துதலே இருக்காது. அதனால அவர் செய்யற செயல்கள் அவரை கட்டுப்படுத்தாது.
அப்ப ஒரு செயலே செய்ய மாட்டாரா?
அப்படி இல்ல, செயல் செய்வார். ஆனா அது இயல்பா இருக்கும். சுயநல நோக்கம் இருக்காது. அதனால அவர் எந்த வினையாலையும் கட்டுப்படுறது இல்ல.
இதுதான் ஞானத்தோட சிறப்பு. அவர் அடையிற அந்த பரமாத்மா நிலைய விவரிக்க முயற்சிக்குது, ஆனா விவரிக்கவே முடியாதுன்னு சொல்லுது.
ஆமா, தூய்மையானது. அதுக்கு இணை இல்ல, உருவம் இல்ல, ஆதாரம் இல்ல, உடல் இல்ல, ஆசை இல்ல, நல்லது கெட்டதுங்கிற இரட்டை இல்ல, மாயை இல்ல, சக்தி மட்டும் குறையாதுன்னு சொல்லுது.
ஆனா இதையெல்லாம் வேதத்தாலேயோ மந்திரத்தாலேயோ சடங்காலேயோ ஏன் குருவோட உபதேசத்தால கூட முழுசா சொல்லிட முடியாதுங்கிறாங்க.
ஆமா, ஏன்னா அது அனுபவம், வார்த்தைக்கு அப்பாற்பட்டது.
அது சிவன் சக்தி மாதிரி வடிவங்கள்ல இருந்தும் வரல, கை கால் மாதிரி உறுப்புகளும் இல்ல, ஒரு பொருள் மாதிரி உருவாக்கவும் முடியாது.
சரிதான். ஏன் யோக பயிற்சிகளால கூட அதை நேரடியா பிடிச்சிட முடியாது. மூச்சடக்கிறது, பார்வை நிறுத்துறது, ஆசனம், நாடி சுத்தி, இதெல்லாம் வந்து மனச பக்குவப்படுத்த உதவும். அவ்வளவுதான்.
ஆனா அதையே பிரம்மம்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அது ஒன்னா பலவா சின்னதா பெருசா வெறுமையா எந்த அளவுக்கும் உட்படாதது.
அப்போ அந்த ஞானி வெளிப்பார்வைக்கு சுயக்கட்டுப்பாட்டோட இருக்கிற மாதிரி தெரியலாம், இல்லாமலும் இருக்கலாம். பணம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
ஆமா, எப்படி இருந்தாலும் சரி.
அவர் வேலையில இருக்கலாம், சும்மா இருக்கலாம். ஆனா அவர் இருக்கிற நிலை அந்த பரமாத்ம நிலைதான். அவர் உடம்போ மனசோ புத்தியோ அகங்காரமோ இல்லை.
கரெக்ட். அவர் பஞ்சபூதங்களோ ஆகாயமோ கூட இல்ல.
அதுக்கும் அப்பாற்பட்டவர்.
அவர் அந்த நிலையை அடைஞ்ச பிறகு சாஸ்திர விதிகள், தடைகள்லாம் அவரை கட்டுப்படுத்தாது.
ஆமா, ஏன்னா அவரோட மனசுல சுத்தம் அசுத்தம், நல்லது கெட்டதுங்கிற வேறுபாடே போயிடுச்சு.
அப்போ மத்தவங்களுக்கு தடையா இருக்கிறது கூட அவருக்கு தடையா இருக்காதா?
அப்படி சொல்லலாம். ஏன்னா அவர் அந்த விதிகளுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா இத நாம தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அவர் ஒழுக்கம் மீறி நடப்பாருன்னு அர்த்தம் இல்ல.
சரி சரி.
அந்த விதிகள் அவரை கட்டுப்படுத்தாது. ஏன்னா அவரோட செயல் இயல்பா அகங்காரம் இல்லாம இருக்கும்.
கடைசியா ஒரு கேள்வி வருது. மனசும் வாக்கும் அதை அறிய முடியாது, சொல்ல முடியாதுன்னா குருவோட உபதேசம் மட்டும் எப்படிங்க அதை விளக்கும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஆனா அதே சமயம் குருவோட உபதேசத்தை உள்வாங்கினா அது புரியும்னு சொல்லுது. இது எப்படி?
இது மேலோட்டமா பார்த்தா முரண்பாடு மாதிரி தெரியலாம். ஆனா குருவோட வார்த்தை நேரடியா பிரம்மத்தை காட்டாதுதான்.
பின்ன?
ஆனா அது ஒரு வழிகாட்டி மாதிரி. ஒரு விரல் நிலாவை காட்டுற மாதிரி. விரல் நிலா இல்ல, ஆனா நிலாவை பார்க்க உதவுது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி குருவோட உபதேசம் சரியான திசைய காட்டும். அதை கேட்டு சிந்திச்சு தியானிச்சு ஒருத்தர் உள்முகமா திரும்பும்போது அவங்களுக்குள்ளேயே அந்த அனுபவம் மலரும். குருவோட உபதேசம் ஒரு தூண்டுகோள்.
சரி சரி, இப்போ புரியுது. இந்த அத்தியாயத்துல சில உவமைகள் கூட நல்லா இருந்துச்சு. அந்த தேங்காய் உவமை.
ஆமா, அது ரொம்ப பிரபலம். தேங்காயோட வெளிநார் ஓடு மாதிரி தான் இந்த வெளி உலகம்.
உள்ள இருக்கிற பருப்பு மாதிரி தான் பிரகிருதி, அதாவது மாயை.
ஆனா அதுக்குள்ள இருக்கிற இளநீர் மாதிரி இருக்கே, அந்த உள்ளுக்குள் உள்ளதை உணர்றது தான் பிரம்மத்தை உணர்றதுக்கு சமம்.
அப்போ வெளி உலக அறிவு மட்டும் போதாது, உள்ளே தேடணும்னு சொல்லுது.
சரிதான். உண்மையான அறிவு உள்ளே தூய மனசுல தான் பிறக்கும்.
அந்த பௌர்ணமி நிலா உவமையும் நல்லா இருந்துச்சு. நிலா ஒண்ணுதான், கண் கோளாறுனா ரெண்டா தெரியும்.
ஆமா, அது மாதிரி பிரம்மம் ஒண்ணுதான். அறியாமைங்கிற கோளாறுனால தான் பலவா தோணுது.
அதனாலதான் சிதர்ன மனசோட பிரம்மத்தை உணர முடியாது. மனசு தூய்மையா இருக்கணும்.
ஆமா, தாத்தான்னு ஒரு சொல் வருது. தானம் தியாகம் செஞ்சு மனசு தூய்மைப்படுத்தினவங்க அந்த நிலையை அடைய முடியும்.
இன்னும் ஒரு பொருள். சரி, கடைசியா இன்னொரு கேள்வி. கர்மா வழிய பின்பற்றவங்க வந்து இறக்கும்போது என்ன நினைக்கிறாங்களோ அந்த நிலைய அடைவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, கீதையில கூட வருது.
ஆனா இது யோகிகளுக்கு பொருந்தாதுன்னு இங்க சொல்லுது. ஏன்?
ஏன்னா கர்ம வழியில போறவங்க அடையிற சொர்க்கம் மாதிரியான கதிய வந்து வார்த்தையால சொல்ல முடியும். அது ஒரு லட்சியம், ஒரு பலன்.
சரி.
ஆனா யோகியோட இலக்கு அப்படிப்பட்ட ஒரு பொருள் இல்ல. அது அவரோட இயல்பான நிலை. அதுக்கு மேல அடையறதுக்கு ஒண்ணும் இல்ல. அத வார்த்தையால விவரிக்க முடியாது.
ஓ, அது அடையப்படும் பொருள் இல்ல, அதுவேதான் அவர்.
சரியா சொன்னீங்க. இந்த உண்மையை உணர்ந்த பிறகு யோகிக்குன்னு இதுதான் பாதைன்னு கற்பனை செய்ய முடியாது. அவங்க ஆசை, சந்தேகம் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. அதனால அந்த முழுமை நிலையா அவங்களுக்கு இயல்பா இருக்கு.
ஆக இந்த அத்தியாயத்தை இப்படி அலசி பார்த்ததுல நிறைய விஷயங்கள் தெளிவா இருக்கு. குறிப்பா குரு பத்தி. அவரோட மதிப்பு ஞானத்துல தான், தோற்றத்துல இல்ல.
ஆமாம், அதே மாதிரி பிரம்மங்கிறது எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிற இரண்டற்ற, நம்ம புலன்களுக்கும் மனசுக்கும் அப்பாற்பட்ட அடிப்படை உண்மைனும், அதுதான் நம்மளோட உண்மையான சுயம்னும் திரும்ப திரும்ப சொல்லுது.
அப்புறம் அந்த ஞானி அவர் எல்லா பந்தங்களையும், நல்லது கெட்டதுங்கிற இரட்டைகளையும், ஏன் சாஸ்திர விதிகளையும் கூட கடந்து அந்த பரமாத்ம நிலையில எப்பவும் இருக்காருங்கிறதும் புரியுது.
நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு, இந்த அத்தியாயத்துல அந்த முப்பதாவது ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
ஞானம் பெற்றவர் வெளிப்பார்வைக்கு செயல் செஞ்சாலும் அதனால பாதிக்கப்படுறதில்ல. அதே சமயம் அறியாமையால வர்ற சுயநலச் செயல்களை அவரால செய்யவே முடியாது. இந்த ரெண்டு கருத்தையும் நீங்க எப்படி இணைச்சு பாக்குறீங்க?
ம் நல்ல கேள்வி.
ஞான நிலையில செயலுக்கும் பந்தமின்மைக்கும் விடுதலைக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்க இன்னும் ஆழமா யோசிச்சு பார்க்க இது ஒரு தூண்டுகோலா இருக்கலாம்.
நிச்சயமா. இந்த அவதூத கீதையின் ஞான துளிகளை எங்களுடன் சேர்ந்து ஆராய்ந்ததற்கு மிக்க நன்றி. இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும், மேலும் சில சிந்தனைகளை தூண்டிருக்கும்னு நம்புறோம்.